மாநில கல்விக் கொள்கையின் வரைவறிக்கையை தமிழக அரசு வரும் ஜூன் மாதம் பெற்றுக்கொள்ளும் என்று தலைமை செயலகத்தில் உள்ள பள்ளிக்கல்வித்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. வரைவறிக்கையை பெற்றுக்கொண்ட பிறகு அதன் மீது ஆய்வு நடத்தப்பட்டு அமல்படுத்தப்படும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாடப்புத்தகங்கள் சார்ந்த மறுசீரமைப்பு இருப்பதால் அடுத்த கல்வி ஆண்டில்தான் பாடப்பு பாடத்திட்டம் சார்ந்த கல்விக் கொள்கையை அமல்படுத்த முடியும் என்றும், பாடத்திட்டம் சாராத கொள்கையை வரும் ஜூன் மாதத்திலேயே அமல்படுத்த அரசு நடவடிக்கை என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மாநில கல்விக் கொள்கையின் வரைவறிக்கையை வரும் ஜூன் மாதத்திற்கு பிறகு தமிழ்நாடு அரசு பெற்றுக்கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய பாஜக அரசு கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து அதை நாடு முழுவதும் படிப்படியாக அமல்படுத்தி வருகிறது. இந்த கொள்கையில் இடம்பெற்றுள்ள பல அம்சங்கள் தமிழகத்திற்கு எதிர்ப்பாக கூறிய தமிழக அரசு தமிழகத்திற்கு என்று பிரத்யேகமாக மாநில கல்விக் கொள்கை உருவாக்கப்படும் என்றும் அறிவித்தது. அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் ஒன்றாம் தேதி ஓய்வு பெற்ற நீதிபதி முருகேசன் தலைமையில் குழு அமைக்கப்பட்டு ஓராண்டுக்குள் வரைவறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிடப்பட்டது. ஓராண்டுக்குள் பணி முடியாததால் கால நீட்டிப்பு வழங்கப்பட்டு கடந்த ஆண்டு செப்டம்பரில் வரைவறிக்கை இறுதி செய்யப்பட்டது. அந்த அறிக்கையை சமர்ப்பிக்க நேரம் ஒதுக்குமாறு கேட்டும் இதுவரை முதல்வர் அலுவலகம் நேரம் ஒதுக்கவில்லை. எனவே தற்போது தேர்தல் விதிகள் அமலில் இருப்பதால் ஜூன் மாதத்திற்கு பிறகு நேரம் ஒதுக்கப்படும் என்று தெரிகிறது. அதன் பிறகு மாநில கல்விக் கொள்கையில் உள்ள பரிந்துரைகள் அமல்படுத்தப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.